ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் ஒரு வாரமாக மழை பெஞ்சாலும் மழை பெஞ்சது. என்னுடைய கார்டனில் அதிசயங்கள்லாம் நடக்குது. இங்கே பாருங்கள், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ட்ராகன் வந்து காய் காய்ச்சிருச்சு. இங்கே பாருங்கள், காய் நிறையாவே காய்ச்சிருக்குது. இது ஒரு அதிசயம். அதிசயம்னா என்னென்னா, இது ஆக்சுவலாக சீசன் வந்து நான் ஏற்கனவே போட்டிருந்தேன் என்னுடைய வீடியோவில், செப்டம்பர் அக்டோபர் தான். ஆனால் இவங்க வந்து ஜூன்லேயே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா நிறையா காய் தான். அது கையை தான் முள் குத்துது. இது வந்து normal white colour dragon fruit. இது தனியாக இதில் இருக்குது. இந்த கேக்டஸ் வெரைட்டி எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. இது பாருங்கள், முள் பயங்கரமாக இருக்குங்க. பக்கத்தில் போகவே முடியாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். இது கூட மேலே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே ஒரு பூ இருக்குது பாருங்கள். ப பக்கத்தில் போகிறதுக்கே பயமாக இருக்குது. இந்த இதுதாங்க பூ. இந்த இந்த பூ இருக்குது. இந்த பூ இந்த பூ வந்து இன்னும் ரெண்டு நாளையில் பூத்துரும். இது பூத்ததுக்கப்புறம் அப்படியே மேலே ரெட் கலரில் ஒரு ஃப்ரூட் வரும். இந்த பூ நாளைக்கு பூக்கிறப்ப நான் அது ஷார்ட்ஸில் தெரியுது பாருங்கள். வாவ், நல்ல பெரிய பூவாக தான் பூத்துருக்கு. அப்படியே பயங்கரமாக ரெட் கலரில் ஒரு ஃப்ளவர்ஸ் வந்துட்டு அது அப்படியே வந்து ரெட் கலரு ஃப்ரூட்டாகவே மாறிடும். இதை நான் உங்களுக்கு ஃப்ரூட்டாக மாறினதுக்கப்புறம் போடுறேன். இது ஒரு அதிசயம். வாங்க அடுத்த அதிசயத்தை போய் பார்க்கலாமா? அப்புறம் நேற்று பெய்த ம மழையில் இன்று முளைத்த காளான்னு சொல்லிட்டு இங்கே நிறைய காளான் இருந்தது. இப்போ கையை உள்ளே விடுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அது நேற்று வீடியோலேயே போட்டுட்டேன் பாருங்கள், நிறையா காளான் இருந்தது. அப்புறம் நான் மல்பெரி செடி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தா இங்கே பாருங்கள், மல்பெரி நல்லா பூத்துருக்கு. இந்த நல்லா பூத்து இதுவும் காய் வந்துருச்சு. காய் நல்லா மூணு காய் வச்சுருக்கு இருக்குது. அப்புறம் மேலேயும் ஒரு ரெண்டு மூணு காய் இருக்குது. ஆனால் எனக்கு இப்போ மேலே இதுக்கு மேலே ஏற முடியாது, ஏணி போட்டு தான் ஏறணும். ஏறி மேலே நிறைய கொத்து கொத்தாக காய் காய்ச்சிருக்கு. இதெல்லாம் இந்த மழையில் நடந்த அதிசயங்கள். அப்புறம் இது வந்து மாம்பழ சீசன். எல்லா வீட்லேயும் மாங்காய் கொத்து கொத்தாக காய்ச்சிட்ருக்கு. ஆனால் என் வீட்டில் மட்டும் இந்த மாமரம் பாருங்கள் துளிர் விட்டுக்கிட்டு இருக்கு. காய்க்கிறன்னு பார்த்தா பாருங்கள் எவ்வளோ இளம் துளிர்லாம் வந்திருக்கு பாருங்களேன். தளிர் தளிர் அப்படியே அழகாக இவ்வளோ இளம் கிளைகள் வந்து நல்லா லீஃபெல்லாம் நிறையா விட்டுருக்கு. இது ஒரு அதிசயம்தான், காய்க்காமல் இலைய விட்டுட்ருக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சப்போட்டா மரம் நான் ஃபுல்லாக இலையெல்லாமே கிள்ளி விட்டுட்டேன். ஏன்னா காய்க்கவே இல்லை. இப்போ பாருங்கள், இதுலேயே நிறையா பாருங்கள் தலைகள்லாம் நிறையா வந்துருச்சு. எல்லாம் குழு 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 குழுன்னு இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குது. எல்லாத்தையும் பிச்சு விட்டேனா பிச்சு விட்டா நல்ல இலைகள் வந்து இதில் கூட மொக்கு நிறையா வந்துருச்சு. பாருங்கள், மழை பெஞ்சிட்டு எனக்கு ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியமாக இருக்குது. என்னன்னு தெரியலை, ஏதோ நல்லா இருந்தால் சரிதான்.
இது மார்னிங் வந்தவுடனே இப்படி இந்த கோல்டன் கலர் லீஃப், இது கோல்டன் கலர் லீஃப் கிடையாது, காஞ்ச இலை தான். நான் இதை பார்த்தோடனே ஆஹா கோல்டாக மாறிடுமா கோல்டாக மாறிடுமா அப்படியே ரொம்ப தான் கற்பனையாக இருப்பேன். என்ன மக்களே, அத்தனை இது காசு குரோட்டன்ஸும் எல்லாமே தங்க காசு ஆகிட்டா என்ன பண்ணலாம்? ஐடியா சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு வேணும்? நல்லா காசாகிறதுக்கு, நல்ல ஒண்டர் ஆஃப் the world ஆகிறதுக்கு நான் அப்படியே யோசிச்சுக்கிட்டு டெய்லி டெய்லி இதுக்கிட்ட வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் இவங்க மாறுறாங்களா இல்லையான்னு. இவ்வளோ அதிசயங்கள் நடந்துக்கிட்டு ஒவ்வொரு செடியும் பச்சை பசேன்னு இருக்குது. நம்ம இன்னொரு பிளான்ட்டு மட்டும் பாருங்களேன், கருகி போயிருப்பாங்க பாருங்கள். அவ்வளோ பிளான்ட்ஸு நல்லா குளு குளுன்னு இருக்குது, நல்லா பூத்து குலுங்குது. ஆனால் நம்ம ஒரு ஆள் மட்டும் வந்து கருகி போய் நிற்கிறாங்க. யார் அவங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இவங்க தான். இவங்க யாருன்னா பிரியாணி இலை எல்லாமே தழுத்து போயிருக்கு. இது மழை பெஞ்சிட்டு எல்லாம் கருகி போயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வாடி போயிடுச்சு. வாடி அவ்வளவும் பழுத்து போயிருக்கு. இதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி ஒன்று பாக்ஸில் போட்டு வச்சுக்க வேண்டியதான். என்ன இது வாடி கலை கருகி போனால் கூட இது நம்மளுக்கு பிரயோஜனம் தான். ஏன்னா நம்ம காஞ்சு நல்லா பத்திரப்படுத்தி வைப்போம் இல்லையா, அதனால் ஒரு வகையில் இது சந்தோஷம்தான். ஆனால் கூட இதனுடைய மழையை கண்டுட்டு காயிற இலை இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும் இல்லையா. சரி, ஏதோ ஒன்று காஞ்சாலும் அதுவும் நம்மளுக்கு பிரயோஜனமாக தானே இருக்குது. இன்னும் கார்டனில் அதிசயம் இருக்குது, வாங்க. நார்மலாக கத்திரிக்காயில் வந்து வெள்ளை கத்திரிக்காய், கருப்பு கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய் அப்படி ஏகப்பட்ட வெரைட்டி கேள்விப்பட்டிருக்கீங்க. இதனுடைய பூவெல்லாம் வந்து இந்த ஷேப்பில் தான் இருக்கும். பாருங்கள், குட்டியாக இருக்கு இல்லையா. வயலட் கலர்னால் வயலட் கத்திரிக்காய், அது மாதிரி வெள்ளை கலர் பூ வந்து வெள்ளை கலர் கத்திரிக்காய் காய்க்கும். இப்போ பாருங்கள், இந்த நார்மலாக அந்த கத்திரிக்காயினுடைய பூவை பாருங்கள், இந்த இருக்குல்ல, இது வந்து வயலட் கலர். இன்னும் இந்த பூ வந்து அப்படியே வந்து என்ன செஞ்சிடும்னா வயலட் கலரில் காய் காய்ச்சிரும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒயிட் கலர் பூ பூத்துருக்கா. இது இது இன்னொரு கத்திரி, இது வெரைட்டி. இது வந்து வெள்ளை கலர் கத்திரிக்காய் காய்க்கும். இது இன்னும் மலரல, இது மலரும். இப்படி பல வகைப்பட்ட கத்திரிக்காயில் இந்த கத்திரிக்காய்ன்ற பேருக்கு முன்னாடியே ஒரு அடைமழை மாதிரி வைக்கிற ஒரு க புது வகை கத்திரிக்காய் நான் தோட்டத்தில் வச்சுருக்கேன். வாங்க இப்போ அவங்கள போய் பார்க்கலாம். இவங்க தாங்க அந்த கத்திரிக்காய்க்கு முன்னாடி ஒரு புனை பெயர் அடைமொழி கொண்ட இன்னொரு கத்திரிக்காய். அவங்களுடைய பூ எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே கீழே ஒரு பூ இருக்குது, இங்கே இருக்குது. ஐயோ, அது தொட்டவொடனே கீழே விழுந்துருச்சு. ஐயோ, ஒரு காய் வீணாக போச்சு. அது என்ன பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இந்த பூ எப்படி, இதனுடைய சைஸ் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். அது காய்ச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இவங்க தான் அந்த கத்திரிக்காய். இவங்க பேருக்கு தொப்பி கத்திரிக்காய். தொப்பின்ற பேர் வந்திருக்கு பார்த்தீங்களா. ஏன்னா அது பாருங்களேன், இந்த மேலே வந்து தொப்பி மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் இதுக்கு பேர் வந்து தொப்பி கத்திரிக்காய். இந்த தொடவே பயமாக இருக்குது கீழே விழுந்துருமோன்னு.
நல்லா இப்போ தான் ஒரு காய் தான் காய்ச்சிருக்கு. நான் ஒரு பூவை தொட்டேன்னு சொல்லி இப்போ அதை வீணாக்கி விட்டுட்டேன். இந்த தொப்பி கத்திரிக்காய் மேலே வந்து தொப்பி மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு பேர் தொப்பி கத்திரிக்காவாம். செடியே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி உள்ள கத்திரிக்காய் லீஃபெல்லாம் நான் காமிச்சேன், அது வேறு மாதிரி இருந்தது. இது என்னுடைய லீஃபை பாருங்கள், இது வேறு மாதிரி இருக்குது, லீஃப் வேறு மாதிரி இருக்குது, பூ கூட வேறு மாதிரி தான் இருக்குது. அதனால் காயும் வந்து மேலே வந்து இந்த நாலு சரியாக பறிக்க பயமாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், மேலே வந்து இந்த இது மேலே இந்த என்ன சொல்கிறது கேட்டுக்கெலாம் ஐ மீன் தொப்பிக்கு இந்த மேலே இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து கீழே வந்து அந்த காய் இருக்குது பாருங்கள். அதனால் இதுக்கு பேர் தொப்பி கத்திரிக்காவாம். சரி, நிறைய பூ இருக்குது. அது காய்ச்சதுக்கப்புறம் நிறைய பச்சை பச்சையாக காய்ச்சதுக்கப்புறம் நான் மொத்தமாக அந்த தொப்பி கத்திரிக்காவை நான் உங்களுக்கு தனியாக எடுத்து ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை மீண்டும் வேறு ஒரு புதுமை அண்ட் அதிசயத்துடன் சந்திக்கலாம். பாய். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.